11ஆம் வகுப்பு கணிதம் அலகு 3 முக்கோணவியல் பயிற்சி 3.6இல் பனிரெண்டாம் கணக்கு பார்க்கிறோம். Sin x plus sin 3x plus sin 5x plus sin 7x by டினாமினேட்டரில் cos x plus cos 3x plus cos 5x plus cos 7x equal to tan 4x என நிறுவுகன்னு கேட்கப்பட்டிருக்கு. பயன்படுத்தக்கூடிய முற்றொருமைகளானது சைன் சி மற்றும் சைன் டி கூட்டல்ல இருக்குது. எனவே முற்றொருமையானது பயன்படுத்தக்கூடியது sin C plus sin D equal to 2 sin of C plus D divided by 2 cos of C minus D divided by 2. அதே போல் cos C plus cos டிங்கிற முற்றொருமையும் பயன்படுத்துகிறோம். Cos C plus cos D equal to 2 cos of C plus D by 2 cos of C minus D divided by 2 அப்படிங்கிற முற்றொருமைகளை நம்ம பயன்படுத்துகிறோம். எல்ஹெச்எஸ் எடுக்கிறோம். எல்ஹெச்எஸில் கொடுக்கப்பட்டுள்ளது sin x plus sin 3x plus sin 5x plus sin 7x divided by denominator மதிப்பானது cos x plus cos 3x plus cos 5x plus cos 7x என கொடுக்கப்பட்டுள்ளது. நான்கு மதிப்புகள்லையும் நம்ம இரண்டு இரண்டு மதிப்புகளாக இணைக்கிறோம். அப்படி இணைக்கிறப்ப பெரிய எண்ணை முதல்லையும் சிறிய எண்ணை இரண்டாவதாகவும் எழுதிக்கலாம். சைன் 7x plus sign எக்ஸை ஒரு உறுப்பாகவும் இடையில ஒரு ப்ளஸ் குறி, அடுத்ததில் சைன் 3x plus sign எக்ஸுங்கிறத இரண்டாவது உறுப்பாகவும் பை டினாமினேட்டரில் காசுலையும் காஸ் 7x plus cos 5 எக்ஸுங்கிறத ஒரு உறுப்பாகவும் காஸ் 3x plus cos X என்பதை இரண்டாவது உறுப்பாகவும் நம்ம இணைக்கிறோம். அப்படி இணைக்கிறப்ப sin A plus sin C plus sin D அப்படிங்கிற முற்றொருமையை பயன்படுத்துகிறோம். முற்றொருமையானது 2 sin C plus D by 2 7x plus 5x இங்கே 7x plus 5x by 2, அடுத்து காஸ் ஆஃப் 7x minus 5x by 2, இது முதல் உறுப்புக்கு உண்டானது. ப்ளஸ் அடுத்து இரண்டாவது ஒன்றுக்கு உண்டானது 2 சைன் ஆஃப் 3x plus x by 2 பெருக்கல் cos of 3x minus x by 2 by denominator மதிப்புகள்லையும் இதே போல் cos A cos C plus cos D முற்றொருமையை பயன்படுத்துகிறோம். 2 cos of C plus D by 2 7x plus 5x by 2 cos of C minus D by 2 7x minus 5x by 2. ப்ராக்கெட்டில் வரக்கூடிய உறுப்பானது அடுத்த ஒன்று ப்ளஸ்ஸு 2 சைன் காஸ் மதிப்பை இதை ப்ளஸ் பண்ணுறோம். இதை cos 3x plus cos 3x cos 3x plus cos எக்ஸுன்னு இருக்குது. Cos of 2 cos of C plus D by 2 3x plus x by 2 cos of C minus D 3x minus x by 2. இங்கே சுருக்கிறோம். 2 7 + 5 12, 12 by 2 6. எனவே 2 சைன் 6 எக்ஸு. அடுத்த ஒன்றில் காசு 7 மைனஸ் 5 2, 2 எக்ஸ் பை 2 plus 2 sine of 3 plus 1 4, 4 by 2 sign 2 x. Cos of 3 X minus x 2 x, 2 X by 2ங்கிறப்ப 2 2 cancel ஆக போக எக்ஸ் மட்டும் மதிப்புகள் கிடைக்கும். அடுத்த ஒன்றில் 2 காசு 7 + 5 12 எக்ஸு பை 2 எனும் பொழுது 12 2 கேன்சல் ஆக போக 6 எக்ஸு. அடுத்த ஒன்றில் 2 எக்ஸ் பை 2, 2 2 கேன்சல் ஆக போக மதிப்பானது எக்ஸு ப்ளஸ் 2 காஸ் ஆஃப் 3 X plus X 4 x, 4 by 2 மதிப்பு 2 எக்ஸு. காசு 2 எக்ஸ் பை 2, 2 2 கேன்சல் ஆக போக எக்ஸு. நியூமரேட்டர்லையும் சரி டினாமினேட்டர்லையும் சரி, நியூமரேட்டரில் இரண்டு உறுப்புகளில் இந்த ரெண்டு ரெண்டு கேன்சல் ஆக போக 2 காஸ் எக்ஸுங்கிறது மீதம் இருக்குது. ப்ராக்கெட்டில் சைன் 6 எக்ஸ் எழுதிக்கலாம். இரண்டாவது உறுப்பில் சைன் 2 எக்ஸுங்கிறது மீதம் இருக்குது. பை டினாமினேட்டர்லையும் ஒரு 2 காஸ் எக்ஸை பொதுவாக வெளியில் எடுத்துடலாம். முதல் உறுப்பில் காஸ் 6 எக்ஸ் இருக்குது, இரண்டாவது உறுப்பில் காஸ் 2 எக்ஸுங்கிறது மீதம் இருக்குது. 2 காஸ் எக்ஸ் 2 காஸ் எக்ஸ் கேன்சல் ஆகுது. நியூமரேட்டர் உறுப்புகள் மீதம் இருக்கக்கூடியது சைன் 6 எக்ஸு ப்ளஸ் சைன் 2 எக்ஸு. அதுபோல் டினாமினேட்டரில் மீதம் இருக்கக்கூடிய உறுப்புகளானது காஸ் 6 எக்ஸு ப்ளஸ் காஸ் 2 எக்ஸு. அதே ரெண்டு முற்றொருமைகளை தான் பயன்படுத்த போகிறோம். 2 sine of C plus D by 2 6 X plus 2 x by 2 cos of 6 x minus 2 x by 2 by denominator மதிப்பானது 2 காஸ் ஆஃப் 6 எக்ஸு ப்ளஸ் 2 x by 2 cos of 6 x minus 2 x by 2. 2 2 cancel ஆகுது. மீதம் இருக்கக்கூடிய உறுப்புகள் சைன் ஆஃப் 6 + 2 8 எக்ஸு பை 2, 8 2 கேன்சல் ஆக போக 4 எக்ஸு காஸ் ஆஃப் 6 மைனஸ் 2 4, 4 by 2 எனும் பொழுது மதிப்பு 2 எக்ஸு பை காஸ் ஆஃப் 6 + 2 8, 8 by 2 மதிப்பு 4 எக்ஸு, 6 மைனஸ் 2 2 எக்ஸு பை 2 மதிப்பு காஸ் 2 பை 2 கேன்சல் ஆக போக மீதம் இருக்கக்கூடியது ஒரு எக்ஸு மட்டும் இருக்குது. 4 எக்ஸு பை 2, 4 2 கேன்சல் ஆக போக காஸ் 2 எக்ஸு, காஸ் 2 எக்ஸ் காஸ் 2 எக்ஸ் கேன்சல் ஆகுது. மீதம் இருக்கக்கூடிய உறுப்புகள் சைன் 4 எக்ஸு பை காஸ் 4 எக்ஸு. Sign by cos என்பது டேனிற்கு சமம். எனவே டேன் 4 எக்ஸுன்னு எழுதிக்கலாம். டேன் 4 எக்ஸ் தான் ஆர்ஹெச்எஸில் நாம் நிரூபிக்க வேண்டியது. தேவையான மதிப்பு கிடைச்சது. Therefore sine x plus sine 3 x plus sine 5 x plus sine 3 x sine 7 x sine 7 x divided by cos x plus cos 3 x plus cos 5 x plus cos 7 x equal to என்ன நிரூபணம்? டேன் 4 எக்ஸு என நிரூபிக்கப்பட்டது. Thank you.